ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு free earning concept பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பக்காவாக பேமெண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ நிறைய ஏர்னிங் அப்ளிகேஷனை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இலவசம் அப்படின்னு ஒரு விஷயம் அதில் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக ஆட்ஸ் பார்க்கறதுனால மட்டும்தான் நமக்கு அந்த கம்பெனிலேருந்து ஒரு பர்டிகுலர் இன்கம் நமக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் ஆட்ஸ் பார்க்கறதன் மூலமாக தான் நமக்கு இன்கம் கிடைக்குது. பட் ஆனால் இந்த கான்செப்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம யூடியூப்ல பார்க்குற வீடியோஸை இந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்துட்டு வீடியோ வியூ பண்ணி பார்க்குறீங்க, யூடியூப்ல பார்க்குற இன்கம் வந்துட்டு நீங்கள் இதில் பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப இதில் எவ்வளோ நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ ஸோ அதுக்கேற்றவாறு உங்களுக்கு காயின்ஸ் வந்து வாலெட்டில் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு காயின் வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது எப்படி பார்க்குற மாதிரி இருக்கும்னா, ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் ரன்னிங் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ வீடியோஸ் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும், அட்வர்டைஸ்மெண்ட் பேக்ரவுண்ட் வீடியோட பேக்ரவுண்டில் வந்துட்டு ரன் ஆகிறனால ஸோ உங்களுக்கு வீடியோஸ் பார்க்கறதுல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ அதனால நீங்கள் தாராளமாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இதில் வித்ட்ராவல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்டாகவே நம்மளோட வாலெட்டுக்கு வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. ஸோ ரொம்பலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. ஸோ அகைன் நான் இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு 3 டைம்ஸ் போட்டுட்டேன். ஸோ பக்காவாக பேமெண்ட் வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச இந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலேயே வந்துட்டு வித்ட்ராவல் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டோம் அப்படின்னா, ஸோ வித்ட்ராவல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டேன். ஸோ நிறைய பேருக்கு இதில் இந்த ஆப்பில் வந்துட்டு வித்ட்ராவல் பண்ணுறது எப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டாலர் கான்செப்ட் தான், ஓகேங்களா? ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி வந்துட்டு ஒரு 1.30 சென்ட் வந்துட்டு வித்ட்ராவல் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்துட்டு 19ஆம் தேதி. ஸோ 1.30 சென்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 120 ரூபா அந்த ரேஞ்சில் வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி $1 வந்து எடுத்திருந்தேன். ஸோ பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதில் வந்துட்டு யூபிஐ மூலமாகவும் பேமெண்ட் எடுக்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ யூபிஐ ஐடி வந்துட்டு இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்குண்டான name, email address, mobile number, அடுத்து பேன் கார்டு, ஓகேங்களா? ஸோ பேன் கார்டு கொடுத்துட்டு நம்ம ஃபைனலாக வந்துட்டு நம்மளோட என்ன அமௌண்ட்டுங்கிறத அந்த இடத்துல சப்மிட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நான் பார்த்தீங்கன்னா இதை பினான்ஸ் வாலெட்டில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ பினான்ஸ் அக்கௌண்ட் மூலமாக தான் வித்ட்ரா பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ என்னோட பினான்ஸ் ஐடி ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஆப் மூலமாக எடுத்த இன்கம் தான் 246 ரூபா என்னோட வேலெட்டில் இருக்குது. இந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட் இந்த சிபாயினு அப்படிங்கிற காயின் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த இதில் கிடைக்கக்கூடிய காயினை சிபாயினு காயினை வந்துட்டு கன்வே பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது எனக்கு வந்துட்டு இதனுடைய ப்ராஃபிட் இன்னும் கொஞ்சம் டபுள் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நாம ஃபர்ஸ்ட் இந்த இதில் வந்து வித்ட்ரால் பண்ணுறதுக்கு பினான்ஸில் எடுக்கணும் அப்படின்னா இதுக்கு உண்டான ஐடி நமக்கு தேவை, ஓகேங்களா? ஸோ இந்த ஐடி ஒன்ஸ் காப்பி பண்ணிக்குவோம். ஸோ காப்பி பண்ணிவிட்டு இப்போ பினான்ஸ் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ கன்ஃபார்ம் கொடுத்துட்டு ஸோ என்னோட ஐடி ஆல்மோஸ்ட் இந்த இடத்துல ஆல்ரெடி பேஸ்ட் ஆயிருக்கு.
ஸோ உங்களுக்கு லைவாக வந்துட்டு எவ்வளோ நேரத்தில் இது வந்து பேமெண்ட் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். ஓகே, ஸோ கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு வித்ட்ரால் கொடுக்குறீங்க அப்படின்றப்ப கம்பல்சரி வந்துட்டு உங்களோட செல்ஃபி எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் செல்ஃபி எடுத்தீங்க அப்படின்ட்டா தான் கன்ஃபர்மேஷன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பேமெண்ட் வந்து வித்ட்ரால் ஆகும். ஓகேங்களா? ஓகே, 1 or 2 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலெட்டில் கிரெடிட் ஆகிடும். ஸோ ஆல்ரெடி என்னோட இதில் 249 ரூபா பேலன்ஸ் இருந்தது. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே எனக்கு கிரெடிட் ஆயிருந்தது. இமீடியட்டாக வந்து வந்துடும். ஸோ டைம் பாருங்கள், 1:06. ஓகேங்களா? 1 மணி 6 செகண்ட்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ ஜஸ்ட் 1 மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் வந்துட்டு மேலே டாப்பில் வந்துட்டு காமிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு மேலே டாப்பில் வந்துட்டு 0.47 அப்படிங்கிறது வேலெட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த காயின்ஸ் வந்து இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணணுன்ட்டா எனக்கு கிரெடிட் ஆயிடும். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், 0.47, அதாவது 40 ரூபா வந்துட்டு நான் இதுலேருந்து எடுத்திருக்கேன். ஸோ இங்கேயே அமௌண்ட் வந்துட்டு சேஞ்ச் ஆயிருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்துட்டு பேமெண்ட் வந்து பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நமக்கு இப்போ போய் பார்த்தோன்னா கண்டிப்பாக ப்ராசஸிங்கில் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதுலேயே வந்து ரைட் கிளிக் வந்துச்சு. ஒரு பேமெண்ட் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு பெண்டிங் ஆனதே கிடையாது. பக்காவாக வந்துட்டு பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் கிட்டத்தட்ட இது ஃபஸ்ட்டு வித்ட்ரால் பார்த்தீங்கன்னா 2025 ஃபஸ்ட்டு மந்த் 1ஆம் தேதி தான் எடுத்திருக்கேன். ஸோ 2025 இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்களும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ஏர்னிங் அப்ளிகேஷன், தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு. இது தவிர்த்து வேறு அப்ளிகேஷன்லாம் இருக்குது. ஸோ அந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலேயும் வந்துட்டு உங்களுக்கு காயின்ஸ் வந்துட்டு ஆட் ஆகும். ஸோ மோஸ்ட்டாக நீங்கள் வீடியோஸ் வாட்ச் பண்ணுறதன் மூலமாகவும் நீங்கள் ஆட் எடுத்துக்க முடியும். ஏன்னா இதில் இருக்கிற வீடியோ ப்ளே பண்ணாத காரணம் யூடியூப்ல வந்துட்டு காப்பிரைட் ப்ராப்ளம் வரும், அது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால தான் நான் ப்ளே பண்ணலை. மற்றபடி நீங்கள் தாராளமாக இதை ப்ளே பண்ணி சூப்பராக ஏர்ன் பண்ண முடியும். தயவுசெய்து யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷனில் மீட் பண்ணுவோம். பை.